உரிமையாக கல்வியை கொடுக்கிற அளவுக்கு அரசுக்கு நிதி நல்ல இல்லைன்னு சொல்லப்பட்ட காலத்துல தமிழ்நாட்டுல மூணு கிலோமீட்டருக்கு ஒரு தொடக்கப்பள்ளி, அஞ்சு கிலோமீட்டருக்கு ஒரு உயர்நிலை பள்ளி தொடங்குறது மட்டுமல்ல, அந்த காலகட்டத்தில் பல்கலைக்கழகம் உருவாக்கப்பட்டது. காமராஜர் பல்கலைக்கழகம் எந்த வருஷம் திறந்தாங்க உங்களுக்கு? மதுரை மதுரை பல்கலைக்கழகமாக அது உருவாகுது. எம்கேயு தானே அது. மதுரை, இன்றைக்கு இருக்கக்கூடிய மதுரை காமராஜ் யூனிவர்சிட்டி என்றது எம்யூ தானே, மதுரை யூனிவர்சிட்டி தானே அது. கோயம்புத்தூர்ல மெடிக்கல் காலேஜ் எப்ப திறந்தாங்க உங்களுக்கு? அதற்கான திட்டங்கள்லாம் எப்ப வகுக்கப்பட்டது? ஆக தொடக்க கல்வி மட்டுமல்ல, உயர்கல்வி பல்கலைக்கழகங்கள் கூட மாநில அரசால் கடுமையான நிதி நெருக்கடி இருந்த நேரத்துல உருவாக்கப்பட்டிருக்கு.
இப்பயும் அதே நிதி நெருக்கடி தான் சொல்றாங்க, மத்திய அரசு பணம் தர மாட்டேங்குதுங்கிறாங்க.
அதுதான் அதே அதுதான் சிக்கல், அதுதான் சிக்கல். இப்போ அவங்க ரெண்டு விஷயம் நீங்க சொன்னதையும் சொல்றாங்க, அதோட கூடுதலா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, மாதிரி பள்ளின்றது காலம் காலமா இருந்திருக்கு, அது வந்து எவால்விங் அப்படின்னு சொல்றாங்க. ஏன் சார் டிஸ்கிரிமினேஷன் வந்து எவால்வ் ஆகுமா? டிஸ்கிரிமினேஷன்ல இருந்து நீங்க நான் டிஸ்கிரிமினேட்டரி ஸ்ட்ரக்சருக்கு தானே வரணும். பாகுபாடு கொண்ட ஒரு அமைப்பு இருக்குன்னா பாகுபாடுல இருந்து நீங்க வந்து முன்னேறி மேல வரணும். அவ முன்னேறி மேல வருவதா இருந்தா பாகுபாடு களைஞ்சு போகணும்ல, அது எப்படி பாகுபாட்டையே நீங்க எவால்வ் பண்ணுவீங்க? அதுதான் நம்ம முன்னாடி இருக்கிற முதல் கேள்வி, நீங்க கேட்ட கேள்வியோட சம்பந்தப்பட்டது அப்படின்றதுனால. இந்த மாதிரி பள்ளி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகள் இருக்கான்னா இருக்கு. எங்க இருக்கு? சென்னை நகரத்துல இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகள் இருந்தது. எங்க இருந்தது? சென்னை சைதாப்பேட்டையில இருக்கக்கூடிய ஆசிரியர் கல்லூரிக்கு அந்த வளாகத்திற்குள்ள இருந்தது. சென்னை காமராஜர் சாலையில, இன்றைக்கு இருக்கக்கூடிய சென்னை மெரினா பீச்ல இருக்க காமராஜர் சாலையில அந்த லேடி வில்லிங்டன்ற வளாகம், அது சிந்தனை சிற்பி சிங்காரவேலருடைய பூமி, அது அவருடைய இடம், அது அவருடைய இடத்தை தான் பிரிட்டிஷ்காரர்கள் எடுத்துக்கொண்டார்கள். இன்றைக்கு பல கல்வி நிறுவனங்கள் இருக்கு. அந்த வளாகத்தில் இருக்கக்கூடிய DIET, district institute for teacher education, அதே போல் Lady Willingdon college of education, இதெல்லாம் அரசு நிறுவனங்கள், ஆசிரியர் பயிற்சி கொடுக்கிற நிறுவனங்கள். இதற்காக அங்க ஒரு மாடல் ஸ்கூல் இருக்கு. அப்ப அந்த மாடல் யாருக்கு மாடல்னா டீச்சருக்கு மாடல். டீச்சருக்கு படிக்க வர்றவங்களுக்கு ஸ்கூல் எல்லாம் இப்படிதான் இருக்கும், ஸ்கூல்ல ஸ்டூடெண்ட் எல்லாம் இப்படிதான் இருப்பாங்க, ஸ்கூல்ல இந்த இந்த ரெக்கார்டு எல்லாம் மெயின்டைன் பண்ணணும், இந்த பதிவேட்டை எல்லாம் பள்ளியில நீங்க பராமரிக்கணும். எனவே உங்களுக்கு மாதிரி பள்ளியை மாதிரியாக காட்டுவதற்கு என்பதுதானே தவிர அரசுக்கோ மக்களுக்கோ அது மாதிரி பள்ளி அல்ல.